பல குரங்குகளும் இங்கே வாழுது.
ஆ.
இப்போ நம்மளை சுற்றி பல குரங்குகள்லாம் இருக்குல்ல.
ஆமாம், கண்டிப்பாக. அங்கிட்டு அங்கிட்டு
குரங்குல இருந்தானே மனுஷன் வந்தான்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
ஆ அப்படி சொல்கிறாங்க.
சரி, அந்த ஆய்வுக்கு நம்ம போக வேண்டாம். இப்போ அந்த குரங்குகள் அங்கே இருந்துச்சு. நிதமும் அவர் அங்கே அந்த தோட்டத்தில் எப்படி நடக்கிறத பார்க்குது போகுது. இப்போ குரங்குக்கு அந்த விவசாயிக்கு ரொம்ப நெருக்கம் வந்துருச்சு.
ஆ
நண்பர்கள் மாதிரி பழகிருச்சு. பழகுனா எந்த பிராணியும் அன்போட பழகுது இல்லை, அன்பாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆ
இப்படியே பழகிருச்சு. ஒரு நாள் பாருங்கள், வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை அந்த விவசாயிக்கு.
ஆ
வெளியூர் போயிட்டு அந்த மரஞ்செடிகளுக்கு தண்ணி ஊற்றணுமே, நம்ம நாலு நாள் அஞ்சு நாள் ஆகி போச்சுன்னா காஞ்சி போயிருமே, வாடி போயிருமே, என்ன செய்யலான்னு யோசிச்சவர் அந்த குரங்கெல்லாம் கூப்பிட்டு, இங்கே வாங்க, நான் இந்த மாதிரி வெளியூர் போகிறேன், நான் வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும், நான் வர்ற வரைக்கும் இந்த தண்ணி காஞ்சி போகாமல் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுங்க, தண்ணி விடாமல் காஞ்சி போயிடாம தண்ணி ஊற்றுங்க, அது எப்படி நாங்கள் தெரிகிறது, எந்த செடிக்கு எவ்வளோ ஊற்றுறது அளவு தெரியலையேங்கிற மாதிரி குரங்குகள்லாம் சொல்ல. அப்போ சொன்னார் அவர், விவசாயி சொன்னார், கனமான வேறு நீளமாக போச்சுன்னா அதுக்கு நிறைய தண்ணி ஊற்றுங்க, சின்ன வேராக இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு இந்த குரங்குகளுக்கு யோசனை சொல்லிட்டு விவசாயி போயிட்டார்.
ஆ
ஒரு வாரம் கழித்து திரும்ப ஊருக்கு வந்தவர் தோட்டத்துக்குள்ளே போகிறாரு. தோட்டத்தை பார்க்க சொல்லிட்டு போனோமே, குரங்கு எல்லாம் எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா எல்லா மரஞ்சொடிகளையும் தலைகளாக பிடுங்கி கிடக்கு.
ஏன்?
ரொம்ப வேதனையாக போச்சு. என்ன இப்படி பண்ணி போட்டிருக்குதுகளே, என்னன்னு உங்களெல்லாம் தண்ணி ஊற்றத்தானே சொன்னேன், ஏன் இப்படி பண்ணி குரங்கெல்லாம் மொத்தமாக கூட்டேன். நீங்கள் வாட்டில் பெரிய வேருக்கு நிறையா தண்ணி ஊற்றுங்க, சின்ன வேருக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நீங்கள் எந்த வேறு எவ்வளோ வருதுன்னு யாருக்கு தெரியும், பிடுங்கி பார்த்தா தானே தெரியும்னு எல்லாத்தையும் பறித்து போட்டு பார்த்தா தண்ணி ஊற்றணும்.
ஆமாம்.
இப்படி குரங்குகளெல்லாம் வச்சுருந்தா விளங்கும் ஐயா நமக்கு. எதுக்கு சொல்ல வரேன், உதாரணம் சொல்லவா? சாலையை பல பல பலன்னு போட்டுருவோம், அதுக்கப்புறம் தான் குழாய் போடுறதுக்கு தோண்டுவோம்.
ம்.
பார்த்துருக்கீங்களா இல்லையா?